ஓம் மகிஜாயுத்மகே தண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துராதா, நான் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கிறேங்க, ஒத்த ரூபா கூட கையில இல்லைங்க அப்படின்னு புலம்பி தவிப்பவர்களுக்கு கூட பணம், காசு, சொத்து பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலமும் கிரகங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பா வாய்ப்பு வந்துகிட்டு தாங்க இருக்கும். அது எது அப்படின்றது தான் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தங்கமா வரப்போதா, பணமா வரப்போதா, சொத்தா வரப்போதா, இந்த மூணுல எந்த விதத்தில் வரப்போகுது, எது உங்களுக்கு கிடைக்கும்? தங்கமா, பணமா, சொத்தா, எதுல இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும்? இந்த மூணுல எதுல இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும்? அடமானத்துல போற தங்க நகையை மீட்டெடுக்க முடியுமா? சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து கைக்கு வந்து சேருமா? சொத்துக்களால் ஒரு லாபம் கிடைக்குமா? நான் புதுசா சொத்தை உருவாக்க முடியுமா? தொழில் மற்றும் வேலை ரீதியா வரவேண்டிய லாப பணம், சம்பள உயர்வு அல்லது நிரந்தர வேலை கிடைக்குமா? சோ இந்த மூணுல எது கிடைக்கும், எதுல என்ன பிரச்சனை வரும், எதுல எந்த பிரச்சனை தீரும்? சோ டீட்டெயிலா விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். பதிவா ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே Makara rasi திருவோண நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முழுமையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்புறம் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல முதல்ல ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு ஹாப்பி நியூஸ் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லணும்னா guru peyarchi தாங்க. ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரு பகவான், அதாவது பெயர்ச்சி, மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு போகக்கூடியவர் உச்சமடைந்து உங்களை நேரடியா பார்க்க போறார். குருவினுடைய நேரடி பார்வை உங்கள். இதுல இன்னொரு சிறப்பு இருக்குன்னா திருவோண நட்சத்திரம், அதாவது உங்களுடைய Makara ராசிக்கு அதிபதி சனி பகவான், சரிங்களா? ஆனா திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவருடைய வீடு தான் கடகம். கடகத்துல இருந்தா குரு உங்களை பார்க்க போறார். சிறப்பான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் நடைபெறும், ஒரு மாற்றம் நடைபெறும், ஒரு சந்தோஷம் நிம்மதி நடைபெறும் அப்படின்னா திருமண வாழ்க்கையிலங்க. அந்த குருவான் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய உறவுகளால், புதிய நண்பர்களால், புது திருமண வாழ்க்கையால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. கண்டிப்பா அது நடக்கும். சோ இதோட சேர்த்து உங்களுக்கு கோல்டு யோகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு புதையலா, ஒரு அதிர்ஷ்டமா, சீர்வரிசையா, வரதட்சணையா, அன்பளிப்பா, கிஃப்டா, உதவியாகவோ ஏதேனும் ஒரு விதத்துல தங்க நகை என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நேரத்துல அடமானத்துல போன தங்க நகையை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீட்டெடுக்க முடியும். மீட்டெடுக்கணும்னா அதுக்கு பணம் வேணும் இல்லைங்க. அந்த பண வருவாய் லாபத்தை இரண்டில் இருக்கக்கூடிய ragu கொடுக்கிறார். அது எப்படி கொடுக்கிறாருன்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம், கிடைக்க வேண்டிய பங்கு, கிடைக்க வேண்டிய ஷேர் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ எதிர்பார்த்த மாதிரி அந்த பணம் வந்ததுனால தங்க நகை மீட்டெடுப்பீங்க. ஓகேங்களா? இது போக கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அல்லது அடுத்தவருடைய கார் வண்டி வாகனத்தை நீங்க சில காலம் அனுபவிப்பீர்கள். ஸோ அதுக்கு யோக பாக்கியம் இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி. அப்போ கோல்டு பண ரீதியான வாய்ப்பு உண்டு. ஒரு பயணத்துல கீழே கடந்து ஒரு தங்கம் எடுக்கிறது, புதையல் கிடைக்கக்கூடிய யோகம், அதிர்ஷ்டமாக ஒரு தங்கம் கிடைக்கிறது, கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ சொத்து விஷயத்தை பத்தி பார்த்துருவோம். யாருக்கு சொந்த நிலமோ சொந்த வீடோ உருவாகும் உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில்? இந்த வருஷம் நான் வீடு கட்டணுங்க, வீடு வாங்கணுங்க அப்படின்னு இருக்கக்கூடிய யாருக்கு அது யோகம் இருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டில் இருக்கக்கூடிய ராகுபான் சொத்தை பிரிக்க போறாரு, குடும்பத்தை பிரிக்க போறாரு. ஓகேங்களா? வேற ஒரு ஊர்ல வேற ஒரு இடத்துல ஒரு நிலம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு, வீடு கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகம் இருக்கு. ஆனால் சில உறவுகளை விட்டு பிரியக்கூடிய நேரமாக அது இருக்கும். ஸோ பிரிஞ்சு போதே செய்வீங்க. அப்போ சொத்து பிரச்சனை கண்டிப்பா வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சொத்து பிரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ஏற்கனவே ஒரு வீடு வச்சிருக்கீங்க, அதை ஆல்டர்னேட் பண்ணுவீங்க, புதுசாக கட்டி மாடுலேஷன் பண்ணுவீங்க, அதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ நிலத்துல சொத்துல செலவு பண்றதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ அதை அதோட மாற்றங்களை நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா செய்வீங்க. ஸோ இது போக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும். ஸோ பூர்வீக சொத்து விஷயங்கள் கிடைக்கும், அதுல எந்த மாற்றம். நான் வெளிநாட்டுல செட்டில் ஆகணும், வெளி மாநிலத்தில் செட்டில் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு தாயகத்தை விட்டு வேற ஒரு ஊர்ல செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இது யாருக்கு அதிகமா இருக்கு சான்சஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ragu புத்தி உங்களுக்கு நடந்தாலோ அல்லது செவ்வாய் புத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலோ நிச்சயமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொத்துக்கள் யோகம் உண்டு. அதே போல இந்த கோல்டு யோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னும் யாருக்கும் அதிகமா இருக்குன்னா, அந்த குரு புத்தியோ அல்லது குரு திசையோ நடக்கிறவங்களுக்கு கோல்டுனால மிகப்பெரிய யோகம் இருக்கு. மேலும் சந்திர புத்தி நடந்தாலும் தங்க நகை யோகம் உண்டு. ஸோ குரு புத்தி சந்திர புத்தி தங்கத்துக்கு சூப்பரா இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ragu புத்தி அல்லது செவ்வாய் புத்தி அல்லது திசைகள் நடந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சொத்துக்கள் நன்மை அடைவு. சொத்துக்கள் பிரச்சனையும் கொஞ்சம் தீவிரமடைஞ்சு பெருசானாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவதற்குள் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து லாப பணம், பண விஷய சார்ந்த பிரச்சனைகள் எப்படி இருக்க போகுது, பண ரொட்டேஷன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ கள்ளப்பணம் கண்டிப்பா அதனால பிரச்சனை வரும். நான் வந்து பணத்தை மறைச்சு வச்சு நான் ஒரு வச்சிருக்கேன், இல்லீகல் சம்பந்தமான business பண்ணிக்கிட்டு இருக்கேன், மறைமுகமான வழிகளில் ஒரு பண வரவை நான் பார்த்துட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ரீதியான பிரச்சனை சந்திக்க நேரிடும். அப்போ உங்களுடைய பணம் ஒன்று திருடு போறதுக்கோ, குறுக்கு வழியில பணம் வந்தா அதனால அரசாங்க பிரச்சனையை சந்திக்கிறதுக்கோ, அரசாங்க தண்டனை வாங்குறதுக்கோ வாய்ப்பு அதிகம். திருவோண நட்சத்திரக்காரன் கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. அதே போல கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை அதிகமாகும்.
என்னங்க முதல்ல சொன்னீங்க கடன் வர வேண்டிய பணம் வந்துட்டு சொன்னீங்க, இப்ப கடன் பிரச்சனை அதிகம் வந்துன்னா வீட்டுக்கு தெரியாம உறவுகளுக்கு தெரியாம அதீதமான ஒரு ஆடம்பர செலவுக்காக ஆசைக்காக கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது இப்போ தலைவலியா உங்களுக்கு உருமாறும். தெரியாமல் வாங்கிய பணம், தெரியாமல் மற்றவர்களுக்கு கொடுத்த பணம், ஒரு சாட்சியில மற்றவங்களுக்கு ஒரு கேரண்டி கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பீங்க, ஒரு ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க அப்படின்றதால யாருக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாம மறைமுகமா ஒரு பணத்தை கொடுத்தாலும் சரி, மறைமுகமாக கடன் வாங்கினாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது உங்களுக்கு தலைவலியா போகும். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட பணங்களை தவிர, பண வரவுகளை தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமா ஃபைனான்ஸ், டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, share market, trading, marketing business இதனால பெரிதளவு பண லாபங்கள் நீங்க பார்க்க முடியும். ஓகேங்களா? மார்க்கெட்டிங் வியாபாரம், ஒரு பொருளை கமிஷன் வித்து பெரிய அளவு லாபங்கள் பார்க்க முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுக்கெல்லாம் உங்களுக்கு யோகம் இருக்குது. பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா போன்ற உறவுகள் மூலமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பண வரவுகள் உங்களுக்கு இருக்கு. அதுலலாம் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? மேலும் உங்களுக்கு ஒரு ஆசான் மாதிரி குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணை, ஓகேங்களா, உங்களுடைய மாமியார் வீட்டு வழி உறவுகள், இவர்கள் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும், பண ரீதியான லாபங்கள் கிடைக்கும். ஸோ வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலையில ஒரு மாற்றங்கள் உண்டு. சரிங்களா? தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமா? கூட்டு தொழிலால லாபம் இருக்கும், கூட்டு சேர்க்கையால லாபம் இருக்கும், பார்ட்னர்ஷிப் தொழிலால ஒரு லாபங்கள் இருக்கும். சரிங்களா? குறிப்பா thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்பார்த்த அளவுக்கு பெரியதளவு பணத்தொகை, பெரிதளவு லாபங்கள், பெரிதளவு சம்பள உயர்வுகள் யாருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ நடக்கக்கூடியவர்களுக்கு, மேலும் இந்த rahu திசை அல்லது rahu புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் தடையின்றி தனம் பணம் வந்து சேரும். ஆனா ஒரு விஷயம் மறந்துடாங்க, மறைமுகமான வழிகளில் மறைமுகமான உறவுகள், மறைமுகமான நண்பர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல பிரச்சனை வரும். அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுங்க. மற்றபடி பயப்படாம நீங்க இருக்கலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் குருவினுடைய நேரடி பார்வை thiruvonam நட்சத்திரக்காரருக்கு விழுவதால் கண்டிப்பா அது பிரச்சனையாக இருந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஓகேங்களா? கலகம் பிறந்து சண்டை சச்சரவே நடந்தாலும் அதனுடைய முடிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக லாபகரமானதாக இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம், தயக்க வேண்டாம். சரிங்களா? ஜூன் மாதத்திற்கு பிறகு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வரும். சரிங்களா? தவறாம அந்த வாய்ப்பு பயன்படுத்தி. ஸோ நல்லவர்களே, ஆமீன்றவில் Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகம் திருவடி சரணம்.